ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னது பார்க்க போகிறோம் அப்படின்னா கிரே Hair ஒயிட் ஹேரை மாற்றுறதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அடுத்து முடி கருப்பாக இருக்கும். இந்த ரெண்டு பொருள் மட்டும் போதும், நல்லா முடி கருகருன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன பொருள் எடுத்திருக்கோம்னா கருஞ்சீரகம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கோம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு இளஞ்சூடாக வறுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் அம்மி இருக்கிறதுனால நாங்கள் அம்மியில் அரைக்கோம். உங்கள் வீட்டில் மிக்சி இருந்தாலும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, சும்மா வெறும் இதை மட்டும் அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாலாம் வராது, ஓரளவுக்கு கொர கொரன்னு தான் வரும். கருஞ்சீரகத்தை நல்லா அரைச்சாச்சு. இதை அப்படியே தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நுணுக்கி வச்ச கருஞ்சீரகத்து பொடி கூட நல்லா தேங்காய் எண்ணெயை விட்டு நல்லா குழப்பிக்கலாம். இந்த அளவுக்கு ரெடி பண்ணதுக்கப்புறம் முடியில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் குளிச்சிங்கன்னா நல்லா முடி கருகருன்னு இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற பொருள் ரெண்டே பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.